வசனம் மழை போல் பெய்திறங்கும், சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். சத்தியம் சத்தியமே, சத்தியம் சத்தியமே, சத்தியம் சத்தியமே, சத்தியம் சத்தியமே.
Sathyam Sathyamae நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். பொதுவாக எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? மற்றவங்கள்ட்ட சொல்லுவோம். நமக்கு ஒரு வெளியேறப்பெற்ற ஒரு பொருள் கிடைச்சது அப்படின்னா அதை பற்றி மற்றவங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொள்வோம். எனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷம் ரெண்டுமே சேர்ந்து கிடைச்சது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்வோம் நம்ம. இப்படியாக பைபிளில் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்ட ஒரு நபர் இப்படியாக அவர் சொல்கிறார், பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிப்பதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளுக்கு சொல்வதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மெய்யாகவே ஒரு சந்தோஷத்தை கண்டுகொண்ட பவுல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்த வசனத்தை இங்கே எழுதுகிறார். அது என்ன கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம்? இயேசு கிறிஸ்து யார்? எதற்காக உலகம் ஃபுல்லாக அவரை பற்றி சொல்லி கொண்டிருக்கணும்? இயேசு கிறிஸ்து அவருக்கு என்னதான் செய்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் இயேசு கிறிஸ்து கிட்ட அளவற்ற ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்டேன், அதை நான் மற்றவங்கள்ட்ட நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த பவுல் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் இந்த வசனத்தை இங்கே எழுதுகிறார். முதலாவது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு ஒரு அளவற்ற ஐஸ்வர்யம் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து தேவனாக மட்டுமல்ல, அவர் மனிதனாகவும் இருந்தார். இதுதான் வரலாற்றிலே நடந்த ஒரு சம்பவம். ஒருவேளை இயேசு கிறிஸ்து மனிதனாக மட்டுமே இருந்தார் அப்படின்னா அவர் மனிதர்களுடைய பாவங்களுக்காக அவர் மரிக்க முடியாது. ஒருவேளை அவர் கடவுளாக மட்டுமே இருந்தார் அப்படின்னா என்னுடைய வீக்னஸ் அவருக்கு தெரியாமலே போயிடும். இயேசு கிறிஸ்து மனிதனாகவும் இருக்கிறார், கடவுளாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு கருப்பொருள். ஏன்னா எனக்காக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் என்னுடைய பாவத்திற்காக மரிக்க முடியும், அவர் மட்டும்தான் ரட்சகராக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து யார்? இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த பூமியிலே மனிதனாக வந்து மனிதர்களுடைய பாவத்திற்காக தெய்வீக தன்மையோடு வாழ்ந்து மனிதர்களுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரித்தார்.
இதை கண்டுகொண்ட இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்ட பவுல் என்ன சொல்கிறாரு? கிறிஸ்துவுக்குள்ள இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்றார். Jesus கிறிஸ்து மனிதர்களுடைய பாவத்திற்காக மரித்தார் என்பது நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத அவர் ஆணித்தனமாக இந்த பரிசுத்த வேதாகமத்தில் வந்து சொல்கிறார். Jesus கிறிஸ்து அவருடைய மரணத்தின் மூலமாக, அவருடைய உயிர்த்தெழுந்ததின் மூலமாக, நம்மை மீட்டெடுத்ததின் மூலமாக நடந்த சம்பவங்களெல்லாம் உண்மையாகவே அது ஆச்சரியப்பட வைக்கிறது, நம்மை அதிசயப்பட வைக்கிறது. Jesus கிறிஸ்து தன்னுடைய பிதாவின் சித்தம் மூலமாக தன்னுடைய பிதாவின் சித்தத்தை அங்கே நிறைவேற்றி செய்து முடித்தார். இதுதான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அளவற்ற ஐஸ்வர்யம். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணால் மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்படியாக இந்த பவுல்ன்ற தாசன் என்ன பண்ணுறாரு? ஒரு வித சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறார். என்ன சந்தோஷம் தெரியுங்களா? முதல்ல அந்த பவுல்ன்றவர் யார் அப்படின்னா, கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருந்த ஒரு மனிதன். அந்த மனிதன் என்ன பண்ணுறாரு? வேறு நாடுகள்லையும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, வேறு தேசத்துலேயும் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவர்களை துன்பப்படுத்தணும்னு சொல்லி போய் கொண்டிருந்த ஒரு மனிதன். அந்த மனிதனை ஆண்டவராக Jesus கிறிஸ்து அவர் அங்கே வந்து அங்கே வெளிப்படுகிறார். அந்த மனிதன் கேட்குறான், நீங்கள் யாருன்னு கேட்கும் பொழுது, நீ துன்பப்படுத்துகிற Jesus நான் தான் அப்படின்றார். அப்போ அந்த மனுஷன் சொல்கிறான், நான் என்ன செய்யணும்? நீ போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அனுப்பி விடுறார். அவர் போனதுக்கப்புறம்தான் தேவ மனுஷங்க அவங்ககிட்ட சொல்கிறாங்க, கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை பற்றி அங்கே விரிவாக சொல்கிறாங்க. சரி, Jesus கிறிஸ்து மனிதர்களுடைய பாவங்களுக்காக ஏன் மரிக்கணும்? சகோதர சகோதரிகளே, பொதுவாக பலி செலுத்துகிற பொழுது ரத்தம் சிந்தப்படணும், ரத்தம் சிந்தப்படணும். இந்த ஆடு மாடுகளுடைய ரத்தம் சிந்தும் பொழுது அது ஒருபோதும் மனிதர்களுடைய பாவத்தை வந்து நிவர்த்தி செய்யாது. Jesus கிறிஸ்து மனிதனாகவும் இருக்கிறார், கடவுளாகவும் இருக்கிறதுனால அவர் பரிசுத்த பலியாக மனிதர்களுடைய பாவங்களுக்காக அவர் பலியாகிறார். இது வந்து நம்ம சிந்தைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். கடவுள் நமக்காக பலியாகிறார். ஏன்னா அவர் பரிசுத்தமான தேவன். சிலுவையில் அவர் சகலத்தையும் செய்து முடித்து விட்டார், இனி எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லும் பொழுது அதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு அளவற்ற ஐஸ்வர்யம். கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு இருக்கிற அளவற்ற ஐஸ்வர்யம்னு சொல்லும் பொழுது அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார், நம்ம பாவத்துக்காக மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். அவர் நம்மளுடைய ஆசாரியராக இருக்கிறார், நம்மளுடைய மேய்ப்பராக இருக்கிறார், நம்மளுடைய ராஜாவாக இருக்கிறார், நமக்கு தலையாக இருக்கிறார்.
நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறான்னு சொல்லும் பொழுது, உண்மையாகவே வானத்தையும் பூமியையும் படைச்ச ஆண்டவர் இத்தனை அளவற்ற ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுத்துருக்கிறார். இது எப்படிப்பட்டதான ஒரு சந்தோஷம் அது. இதை பெற்றுக்கொண்ட பவுல் சொல்கிறாரு, இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை நான் புறஜாதிகள்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான், ஒருத்தனை தாழ்த்திட்டு எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்காங்க, அவங்கள விட நான் சிறியவன், நான் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை, இந்த சந்தோஷத்தை புறஜாதிகளிடத்தில் வந்து நான் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷம் தான் கிடைச்சது, நான் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணேன். இப்படியாக கிறிஸ்துக்குள்ளாக இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்ட, இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்ட பவுல் சொல்கிறார், இதை நான் வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டார். இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எவ்வளோ பெரிய விஷயம். அது மாத்திரமல்ல, நீங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை உங்கள் முழு இருதயத்தோடு நீங்கள் வாசிக்கிற பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த ஜீவ வார்த்தைகள், இந்த வசனங்கள் உங்களை உற்சாகப்படுத்தும். இந்த ஜீவ வார்த்தையான இந்த வசனங்கள் உங்களை ஊக்கப்படுத்தும். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, இந்த கர்த்தருடைய வசனமானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். கத்தினா ஒரு பக்கம் தானே ஷார்ப்பாக இருக்கும், அதனால் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், ரெண்டு பக்கமே ஷார்ப்பாக இருக்கும். இந்த பரிசுத்த வேதாகமம் உங்கள் இதயத்திலே வந்து கிரியை செய்யும். இந்த பரிசுத்த வேதாகமம் உங்களோடு பேசும். இந்த பரிசுத்த வேதாகமம் உங்களை ஊக்கப்படுத்தும். இந்த பரிசுத்த வேதாகமம் உங்களை உற்சாகப்படுத்தும் சொல்லும் பொழுது இதுதான் கிறிஸ்துவுள்ள இருக்கக்கூடிய அளவற்ற ஐஸ்வர்யம். எப்போ பார்த்தாலும் எனக்கு கஷ்டம், எப்போ பார்த்தாலும் எனக்கு தொல்லை, நான் எதையாவது தேடிட்டு இருக்கிறேன், எதையுமே எனக்கு நிறைவு பெறவில்லை, எதையுமே என்னால் முழுமை பெற முடியவில்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரே விடை இந்த பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமம் ஆண்டவருடைய ஜீவ வார்த்தைகள். இந்த ஜீவ வசனமானது நீங்கள் யார் என்பதை உங்களை காட்டும் கண்ணாடி மாதிரி தான். கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் இதுக்குள்ளே ஃபுல்லாகவே நிரம்பி இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து அவர் உண்மையான அவர் தேவாட்டுக்குட்டி. கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் இயேசு கிறிஸ்து மெய்யான ஜீவ அப்பம்.
கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம், அவர்தான் வழி, அவர்தான் ஜீவன். இயேசு கிறிஸ்து சகலத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த அளவற்ற ஐஸ்வர்யம் உங்களுக்கு வேண்டாமா? இந்த அளவற்ற ஐஸ்வர்யம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இயேசு கிறிஸ்துட்ட ஒரு முறை வாங்க. ஒரு முறை இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் வாசிங்க. நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் உங்களுக்கு இருக்குது. கிறிஸ்துக்குள்ளாக நீங்கள் அளவற்ற ஐஸ்வர்யத்தை நீங்கள் நிறைய பார்க்க முடியும். நீ தேடுகிற சமாதானத்தை இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மன நிம்மதிக்காக மனுஷன் என்னெல்லாம் செய்கிறாங்க? மலைக்கு போகிறதும், தியானம் பண்ணுறதும், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடத்துக்கு போகிறதும், ஒரு அமைதியான சூழலை தேடி போகிறதும், அது எல்லாமே வந்து தற்காலிகம்தான். தற்காலிகம்தான் அதெல்லாம். அதெல்லாம் வந்து உங்களுடைய மன அமைதியை ஒரே நாளில் வந்து அதை வந்து நிவர்த்தி செஞ்சிடாது, ஒரே வாரத்தில் நிவர்த்தி செய்கிறாது. நீ தேடுகிற நிம்மதியை இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தின் மூலமாக நீங்கள் அதை பார்க்க முடியும். அவருடைய பிள்ளைகளை குறித்து கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் வந்து அதை அளவிட முடியாதது. கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் என்ன தெரியுங்களா? முதலாவது பாவ மன்னிப்பு, இரண்டாவதாக மறுவாழ்வு, மூன்றாவதாக சுத்திகரிப்பு, நான்காவதாக நீடிய பொறுமை, ஐந்தாவதாக மிகுந்த கிருபை, அவருடைய இரக்கம். இத்தனை ஐஸ்வர்யத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, மன நிம்மதியை தேடி நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். சந்தோஷத்தை தேடி நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். நீ தேடுகிற சந்தோஷம், நீங்கள் தேடுகிற நிம்மதியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் அதை கொடுக்குது. இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது கிறிஸ்துவை தவிர. அந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை நான் பெற்றுக்கொண்டேன். என்னை போலவே நீங்கள் அந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளணும். கிறிஸ்துவுக்குள்ளாக ஐஸ்வர்யம்னு சொல்லும் பொழுது அது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி. பொக்கிஷம். எனக்கு பொக்கிஷம் கிடைச்சதுன்னா மற்றவங்க ஷேர் பண்ணுவேன். எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சதுன்னா மற்றவங்க ஷேர் பண்ணுவேன். எனக்கு ஒரு விஷயம் நடந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுவேன். எனக்கு அதில் அளவற்ற ஐஸ்வர்யம் கிடைச்சது, அதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கும் இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை தேடி மக்கள் என்னவெல்லாம் தங்களை வருத்திக்கிறாங்க. நிச்சயமாக அவர்களை கேலி பண்ணுவதற்காக நான் சொல்லலை. மக்கள் தங்களை அறியாமல் செஞ்சிட்ருக்கிறாங்க.
நடக்கிறதும், ரொம்ப தூரம் நடந்து போகிறதும், தங்களை காயப்படுத்திக்கிறதும், தங்களை வருத்தப்படுத்திக்கிறதும், கஷ்டத்தோட பாடுகளையும் சகிச்சுட்டு மக்கள் வந்து தங்களை செய்கிறத அறியாமல் செஞ்சுட்டு தான் இருக்கு. Jesus கிறிஸ்துவை நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் செய்ய தேவையில்லை. Jesus கிறிஸ்துவை நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மனம் திரும்பி Jesus கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். மனம் திரும்பி நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க, உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்க. Jesus கிறிஸ்து உங்களுடைய பாவத்திற்காக அவர் சிலுவையில் பலியாக இருக்கிறார். நீங்கள் பட வேண்டிய பாடுகளையும் நான் பட வேண்டிய பாடுகளையும் அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். துன்மார்க்கத்திலே ஜீவித்த, துன்மார்க்கத்தில் செய்ய நடந்த நம்முடைய கால்களுக்கு பதிலாக அவருடைய கால்களிலே அங்கே ஆணிகள் அடிக்கப்பட்டது. பாவம் செய்த நம்மளுடைய கைகளுக்கு பதிலாக அவருடைய கைகளிலே அங்கே ஆணிகள் அறையப்பட்டது. Jesus கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டது உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். யாராவது நமக்கு பதிலாக உயிர் கொடுப்பாங்களா? யாராவது நமக்கு பதிலாக வந்து சித்திரவதைப்படுவாங்களா? யாராவது நமக்கு பதிலாக உனக்கு பதிலாக வந்து நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி யாராவது போவாங்களா? நீ செஞ்ச தப்புக்காக நான் போகிறேன்னு சொல்லுவாங்களா? Jesus கிறிஸ்து அதை தான் சிலுவையில் செய்து முடித்தார். கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் உங்களுக்கு வேணுமா? Jesus கிறிஸ்துவிட்ட நீங்கள் வாங்க. எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட வர முடியும். இனியும் காலதாமதம் நீங்கள் செய்ய வேண்டாம். நாட்கள் வந்து பொல்லாதது, நாட்கள் பொல்லாதது. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கடந்து போகிறது, ஒவ்வொரு மாதமும் கடந்து போகிறது வந்து ஆண்டவருடைய பெரிதான கிருபை. கடந்த 2024 வருஷத்தை தொடங்கின எத்தனை பேர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறாங்க? உண்மையாகவே இந்தியாவில் தான் ஆக்சிடெண்ட்டால் மரிக்கிற மக்கள் அதிகம். நம்முடைய மத்திய மந்திரி சொல்லியிருக்கிறார், இந்தியாவில் மட்டும்தான் ஆக்சிடெண்ட்டில் அதிகமான பேர் இறக்குறாங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னு செய்தியை வாசிக்கிறோம். காலையில் போனவர் திரும்ப வரும்போது அவர் டெட் பாடியாக தான் திரும்ப வந்தான்னு சொல்லி வாசிக்கிறோம். சின்ன பையன் இறந்துட்டான்னு வாசிக்கிறோம். சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்நாள் மிக மிக குறுகியது. உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜீவனையே கொடுத்த ஆண்டவராக Jesus கிறிஸ்து ஒரு நாளிலே வரப்போகிறார். கிறிஸ்துவுக்குள்ளான இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். மனம் திரும்பி இந்த ஆண்டவர்கிட்ட வாங்க. மனம் திரும்பி இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக Jesus கிறிஸ்துவத்தை நீங்கள் வாங்க. அவர் உங்களை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.